ஒரு நாள் வீட்டுல இருக்கக்கூடாது, அங்க போ இங்க போ, ஒரே உயிரை வாங்குறாளே.
ஏ சீனு, என்னப்பா எப்படிப்பா இருக்க?
யாரியா நீ?
யாருவா சீனு, என்ன தெரியல, நம்ம ரெண்டு பேரும் ஒயரிங் கம்பெனில வேலை பார்த்தோமே, சுகுமார்ரா.
அடடே சுகுமார, எப்படிங்கிறா?
இருக்கம்பா, உன்னதான் பார்த்து ரொம்ப நாள் ஆச்சு. என்ன கல்யாணம் எதனா ஆச்சா இல்லையா உனக்கு?
அதெல்லாம் ஆயிடுச்சு, ரெண்டு குழந்தைங்க. சரி உனக்கு?
இப்பதான் பாத்துருக்காங்க, இதுதான் பொண்ணு வீடு, அதான் பாத்துட்டு போலான்னு வந்தேன்.
இந்த வயசுல உனக்கு பொண்ணா?
எப்பா சாமி, எதனா சொல்லி கிள்ளி கல்யாணத்தை கெட்டு விட்டுறாதடா. எனக்கு வயசு 28 தான்டா சொல்லி வச்சிருக்கேன்.
28ஆ? அடப்பாவி, அப்படியே 10-12 வயசு குறைச்சிட்டா அப்படியே.
பெரியவங்க என்ன சொல்லியிருக்காங்க, 1000 பொய்ய சொல்லி ஒரு கல்யாணம் பண்ணலான்னு இருக்காங்களா? நான் ஒரே ஒரு பொய் தான்டா சொல்லியிருக்கேன்.
டேய், அதுக்குன்னு இவ்வளவு பெரிய பொய்யா?
பொய்ல என்ன சீனு சிறுசு பெருசு?
என்னங்க?
சீனு அவ கூப்பிடுறா, நான் போயிட்டு வந்துடுறேன்.
அடப்பாவி, இப்படியா மாத்திக்கிறானே.
யோ, நீ பண்ண வேலைக்கு உன்னை கட்டி வச்சு வச்சிருக்கனியா?
யோ போயா, இதெல்லாம் ஒரு கதைன்னு பேசிக்கிற.
பண்ற வேலை எல்லாம் பண்ணிட்டு நான் நியாயம் ஓதுற பத்தியா நீ?
ஏமா இதுல போய் என்னம்மா தப்பு இருக்குது? நீ போய் அவங்களுக்கு சப்போர்ட் பண்ற?
அப்ப நீ தப்பே பண்ணல.
பசிக்கு அவங்க தட்டில் எடுத்து சாப்பிட்டேன், அது தப்பா?
யோ, பசிக்கு சோறெல்லாம் சாப்பிடணையா? என் தட்டுல லெக் பீஸ் ஏன் எடுத்து சாப்பிட்டேன்?
சோறு எடுக்கலாம்னா கை வந்துச்சு, அந்த லெக் பீஸ் பார்த்தா கை அங்க போயிடுச்சு.
அம்மா அங்க பாருமா, இதே மாதிரி பண்ணுகிறார் இந்த ஆளு, பாத்துங்க, அவ்வளவுதான்.
இது பாருங்க, இனிமே இந்த மாதிரி எல்லாம் பண்ணாரா நீங்களே 4 வெங்காயம் கொடுத்து அனுப்புங்க.
யோ, உன்னை பாத்துக்கிறையா, அங்க வருவல்ல, அப்படியே நெசுக்கு போறவா.
ஏய் போடா போடா, நான் வேற கடையை மாத்திக்கிறேன்.
மூஞ்ச பாத்தியா, திட்டு கோட்டையா, இரியா உன்னை வச்சுக்கிறேன்.
நான் என்ன பொம்பளை பொண்ணுன்னு வச்சுக்கிறேன்னு சொல்லிட்டு போறானே.
அப்படியே குத்துறம் பாரு, தேவையில்ல அதெல்லாம் பேசிக்கின்னு. என்ன இந்த ஆள் வண்டியில வர்றாரு?
என்னடி நீ வாங்க சொன்ன காய்கறி
அது இருக்கட்டும், யாருது வண்டிய?
எந்ததான்? ஏன் இப்படி கேக்குற?
யோ, உன் வண்டியில சர்வீஸ் கூட வச்சுக்கிறியா? இது யார் வண்டியா?
ஆமால, ஐயோ என் ஃப்ரெண்டு வண்டி தூக்கினான்டி.
யோ, நடந்து தானே போன, அது கூட உனக்கு மறந்துடும்.
ஞாபகம் இல்லாம எத்தனாண்டி. இப்ப என்ன பண்றது, எதுவுமே விட்டு வந்துட்டுமா?
பொழைக்க தெரியாத மனுஷனாகிற, எத்தனை வண்டது ஊருக்கு எத்தனை விட்டுட்டான்னு கேக்குற.
ஏய் அப்ப என்ன பண்ண சொல்ற?
எடுத்துன்னு போயிட்டு அந்த பக்கம் ஒழிச்சு வச்சிரு, அப்புறம் கலரை மாத்தி நம்மளே யூஸ் பண்ணிக்கலாம்.
டேய் இதெல்லாம் தப்புடி, என் ஃப்ரெண்டு பாவம்டி.
பாவம் புண்ணியெல்லாம் பாத்து கிடப்பியா? அது எடுக்கிறதுக்கு முன்னாடி யோசிச்சிருக்கணும்.
நான் தான் தெரியாம எத்தனைன்றல, அதை எதுவுமே விட்டு வந்துடுறேன்.
கரெக்டு சீனு.
என்ன கரெக்ட் சீனியா? சோறே கிடையாது உனக்கு.
இல்ல மருமக சொல்றது கரெக்டுன்னு சொன்னேன்.
அது பார், உங்க அப்பாவே சொல்லிட்டாரு.
ஐயோ, இதுங்க பேச்சு கட்டணாவன்னு தெரியலையே.
ஒண்ணும் ஆகாது, முதல்ல மறையா.
என்ன சொல்ற?
எப்பா, இது வரைக்கும் நம்ம தான் ஏமாந்தோம், இப்பதான் முதல் முறை இன்னொருத்தரை ஏமாத்த போறோம்.
டேய் விட்டேன்டி, இப்ப என்ன பண்றது?
ஒண்ணும் பண்ண வேணாம், இந்த சாவியை கொடு.
இந்த திரு திருன்னு முழிக்கிறத முதல்ல நிறுத்து. இந்த சாவி எங்க வைக்கலாம்? இந்த ஆள் பாக்கெட் தான் சேஃப்டி.
டேய், இப்போ அவன் வந்து கேட்பான், என்ன சொல்றது?
நீ கம்முன்னு உக்காரு, மத்ததெல்லாம் நான் பேசிக்கிறேன்.
மாமா, உங்க வீட்டு வாசலான் தான் மாமா பைக்கை விட்டேன். ஃப்ரெண்டு கிட்ட மாமா பேசின்னு வந்தேன், அதுக்குள்ள காணோம்.
என்ன மாப்பிள்ளை நீ இந்த வயசுல இது பொறுப்பே இல்லாத இருக்க?
ஏங்க இப்பவே இவ்வளவு அலட்சியமா இருந்தா என்ன கட்டிட்டுக்கு அப்புறம் என்ன பண்ண போறீங்க?
ஏய், ரெண்டு தாண்டி வந்துருக்கிறான்.
கம்முன்னு இரு, நான் பாத்துக்கிறேன்.
ஏ சீனு, வண்டி விட்டு போனடா, அவன தூக்கிட்டு இருக்கிறான்டா.
ஐயோ பாவம், அந்த திருட்டு பையன் உங்க வண்டி திருடிட்டானா?
பாவம் திருட்டு பையனா? சிஸ்டர், நான் தான் பாவம், திருடன் போய் பாவம்ன்றீங்க.
சரி போனது போட்ட விடுங்க, போன வண்டி வரவா போகுது. ஏய் என்னடி கமலா, இவரதான் கட்டிக்க போறியா?
ஆமாண்டி.
இப்ப இதெல்லாம் பேச சொன்னாங்களா? மாப்பிள்ளைக்கு வண்டி போச்சு அதை பார்க்காம.
இருப்பா, அதான் கேக்குறோம்ல.
ஏய் என்னோட நீ 2 வயசு பெரியவளாச்சே, எப்படி உனக்கு மாப்பிள்ளை செட் ஆச்சே?
என்னது, உங்களோட 2 வயசு கூடவா? 22ல சொன்னா?
மாப்பிள்ளை அதெல்லாம் கூட வண்டியை தேடுறத பார்க்கலாம்.
அட வண்டி இருக்கிட்ட இருமாமா. ஏமா உனக்கு என்னம்மா வயசு கரெக்டா சொல்லு.
அதெல்லாம் என்னத்துக்கு மாமா, வாங்க வேற வண்டி நம்ம வாங்கிக்கலாம்.
ஏ வேற வண்டி வாங்கிக்கல, கம்முனு இரு. சீனு, நீ நான் தான் சீனு பேசியிருந்தோம், என் வண்டி எங்க சீனு போச்சு? அவரு உங்க ஃப்ரெண்டா? ஆமா.
ஆமாவா? அப்ப உங்களுக்கு என்ன வயசாகுது?
ஐயோ மாட்டிக்கணும் போல தெரியுதே. எனக்கு 28 தான் மாமா ஆகுது.
டேய், என்னடா பேசுற? போய் பேசலாம், ஆனா இப்படியா பேசுவ?
சீனண்ணா அந்த கதையை விடுங்க, என் வண்டி போயிடுச்சு, அது எப்படின்னு சொல்லுங்கண்ணா.
வா வா வா, நான் என்னடா, என்னோட 2 வயசு பெரியடா நீ.
போய் சொல்லி ஏமாத்துக்கிறீங்களா?
நீ ஏமாத்தல, ஒழுங்கா சொல்லு, உனக்கு என்ன வயசு?
என்னை விட 2 வயசு பெருசு.
ஏய் கடாய் குண்டான், என்கிட்டயே போய் சொல்றியா நீ?
ஆக மொத்தம் போய் சொல்லி கல்யாணம் பண்ண பாக்குறீங்க.
ஆக மொத்தம் போய்க்கு போய் சரியா போச்சு, நம்ம கல்யாணம் பண்ணிக்கலாம்.
ஏய் என்ன பொய்க்கு போய் சரியா போச்சே, போ.
என்ன மாப்பிள்ள?
யோ மாப்பிள்ளனா மூஞ்சி மேலே குத்துவான், போயா பொண்ணை கூட்டுன்னு.
நீ வாமா, இவனுக்கு சூனியம் வச்சுல வாமா நீ.
என்னங்க பொண்ணு போகுது?
ஏ கம்னிருமா நீ வேற, அவ போனா போறா, எனக்கு வண்டி போனதாம்மா துக்கமாகுது.
ஒண்ணு போனா அதோட உனக்கு பெஸ்டா ஒண்ணு கிடைக்கும், கவலைப்படாதடா.
என்னத்த சொல்றியோ தெரியல போ. என் வண்டி எங்கனா பார்த்தனா சொல்லு சீனு.
சொல்றேன் சொல்றேன் போ.
அம்மா இந்த சாவி என்ன பண்றது?
சாவியா? என்ன சாவி? ஏய் இது ஏன் சாவியாச்சே காமி? அடா பாவி, ஏன் சாவிதான்?
அழகா கூத்து விட்டானு உங்க அப்பன்.
ஏம்பா ஏன் இது மாதிரிலாம் பண்ற?
நான் என்ன பண்ணேன்?
மாமா இதெல்லாம் ரொம்ப தப்பு, அடுத்து உங்க பொருளுக்கு ஆசைப்படக்கூடாது. நீங்க அவரை எதனா பண்ணிக்கோங்க. ஐயோ வாய உள்ள போலாம்.
வரம்பா.
யோ சொட்ட, நீ தான் வண்டி எடுத்துட்டு வந்தியா? மவனை மெனி பூச்சி போட்டுருவேன், எங்க விட்டுற வண்டியா?
என்ன ஏமா திட்டுற?
யோ ஒழுங்கா சொல்றியா, வண்டி எங்க விட்டுருக்கா?
என்ன ஏமா கேக்குற?
யோ இப்ப சொல்றியா இல்ல சாவில நங்குன்னு மண்டையில கொட்டுவான். எங்க இருக்கு வண்டி?
அங்க இருக்கு பாருமா.
அங்க இருக்கா? எங்க?
என் வண்டி. எப்பா, திருட்டு பசங்க எவனையுமே நம்ப கூடாது போல தெரியுது.